இந்த வியாபாரியுடைய கஷ்டத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சொல்ல முடியாது இங்கே கோயம்பேடு வணிக வளாகத்தில் கழிப்பிட வசதி உண்மையிலேயே போனாக்கா அந்த கழிவறைக்குள்ளே போயிட்டு வெளியே வந்துட்டாக்கா பத்து நாளைக்கு வந்து ரொம்ப சாப்பிட பிடிக்காது அந்த மாதிரி அளவுக்கு ஒரு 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 அசுத்தமான ஒரு இது இருக்கு அதே மாதிரி ரூபா வாங்குறாங்க முப்பது ரூபா எவ்வளோ முப்பது ரூபா வாங்குறாங்க கழிவறைக்கு இல்லை முப்பது எவ்வளோ பத்து முப்பதா பத்தா முப்பது ரூபா முப்பது ரூபாங்குறாங்க முப்பது ரூபாயா கழிவறைக்கு சம்பாதிக்கிறதுல ஒரு முப்பது ரூபா கழிவு வரைக்கே செலவு பண்ணிட்டாங்க என்னுடைய கவனம் எல்லாமே இந்த சொன்னாங்க பாரு கழிப்பறை இல்ல ரொம்ப மோசமா இருக்கு உடனே என்னுடைய நாடாளுமன்ற நிதியில இருந்து இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கோயம்பேடுல கழிப்பறை கொடுத்துருக்கேன் இது கட்டி முடிங்க இன்னும் கொஞ்சம் கூடுதலாம் நான் கொடுக்குறேன் இதான் ரொம்ப முக்கியமான அவ்வளவு அவசியமானது அதெல்லாம் எவ்வளவோ பெண்கள் வராங்க 아겠는가보아야